காட்டுக்கு ராஜா சிங்கம் மாதிரி பைப்புக்கு ராஜா அந்த பிந்து பைப் தான். சிக்ஸ் இன்ச்சு.
சரிங்க. ஆ.
இதோட லென்த்தை பாருங்க நீங்களே. இது எப்படின்னா வாட்டர் குயின் மாதிரி கை வச்சா ஒன்றும் செய்யாது.
டிஃபரண்ட்
இது மாதிரி புஷ்வான மாதிரி வரும்.
அப்படியா? சரி சரி.
New arrival.
Jai ஹனுமானா?
ஆமா, ஜெய் ஹனுமான்.
சரிங்க.
இது
ஃபோன் டைப்ல பட்டாசா?
ஆமா, இதுல ஃபவுண்டைன் மட்டும் வராது. இதுல ஸ்மோக் வந்து புஷ்வான மாதிரி வந்து அதுக்கப்புறம் எக் வரும்.
ம். சரி. ஓ, எக்கு வருமா?
ஆமா, இந்த ஃபங்க்ஷன் மாதிரி வரும்.
சரி.
எக் சக்கரை மாதிரி சுத்தும் மேல.
ஓ, அப்படி இதே மாதிரி இருக்குமா?
ஆமா, வானவெடி மாதிரி மேல போய் சக்கரை மாதிரி சுத்தும் இது.
சரி சரி சரி. ஆ, சூப்பர்.
இது காக் ஃபைட்டு, இது லாலிபப்பு, இது மொஜிட்டோ, இது ஃப்ரைட் பாப்கார்ன், இது பீகாக் ஃபெதரு, பெஸ்ட் ரைடர்.
ம். சரிங்க. ஓ, சரிங்க.
இதுவும் அஞ்சு பீஸ் இருக்கும்.
சரிங்க.
இதுவும் இதை விட இது பெருசு. இது
ஓ,
crackers வாங்கணும் அப்படின்னு தெரியாம இருப்பாங்க ஒரு சிலர். அப்படி உள்ளவங்களுக்காக நம்ம காம்போ பேக்கும் போட்டிருக்கோம் சார். அது வந்து three thousand five thousand seven தௌசண்ட்ல combo பேக் போட்டிருக்கோம்.
super. ம். ஓகே. நைன்டி பர்சன்டேஜ் ஆஃபர்னா இப்போ எம்ஆர்பிலேருந்து தொண்ணூறு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவீங்க.
டிஸ்கவுண்ட் தான் சார். ஆமாம் சார்.
ஓ, சூப்பராக இருக்கே.
சார்
என்ன எவ்வளோ டிஃப்ரெண்ட் வரும் பர்சன்டேஜில் ப்ரைஸில்?
சார் மே மேக்ஸிமம் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அங்கே கூட தான் சார் இருக்கும்.
ஓ, அப்படிங்களா?
ஆமாம் சார்.
அவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குமா?
ஆமாம் சார், நாங்கள் ஆல் ஓவர் இந்தியாவுக்கும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் சார்.
ஓ, நார்த்துக்குலாம் அனுப்புறீங்களா?
ஆமாம் சார், சப்ளை தான் சார்.
இந்தியா ஃபுல்லாகவே சப்ளை ஆகுங்களா? இப்போ சப்ளை பண்ணுவீங்க.
சேலுக்குமே கொடுக்குறோம், ரீட்டைலுக்குமே கொடுக்குறோம் சார்.
ஓ,
அசந்து போவீங்க நீங்களே.
என்னென்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் வெரைட்டிஸ்?
சிக்ஸ் ருபீஸ்லேருந்தே நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது சார்.
ஓகே, எக்கச்சக்கம் நிறைய இருக்கும் போல இருக்கு வெரைட்டிஸ்.
ஆமாம் சார்.
இது இவ்வளோதான் மேடம் ஸ்டாக்குங்களா?
சார் இது சாம்பிள் மட்டும்தான்.
ஓ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் சார், நீங்கள் நல்லா இருக்கீங்களா
ஓகே, ரொம்ப நல்லா இருக்கும். உங்களை பற்றி உங்க பிஸ்னஸ் பற்றி என்னோட சப்ஸ்கிரைபருக்கு ஒரு சின்ன அறிமுகம் கொடுங்க.
சார்? வணக்கம். இது நம்ம கேசிஆர் கிராக்கர் Sivakasi யிலேருந்து தான் சார் இருக்கோம்.
ம், சரி சரிங்க.
நம்ம நம்ம கிட்ட வந்துட்டு
Sivakasi னாலே அந்த பட்டாசுக்கு ரொம்ப ஃபேமஸ் இல்லை?
ஆமாம் சார், தீபாவளி ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
சரி சரி. ஓ சரி. ஓ, Sivakasi யில் இருக்கக்கூடிய கேசிஆர் கிராக்கர்ஸ் உங்ககிட்ட என்ன ஃபேமஸ்?
எங்க கிட்ட வந்து டூ ஃபிஃப்டி வெரைட்டிஸ் இருக்கு சார்.
சூப்பர்.
நாங்கள் பிராண்டட் தான் சார் கொடுக்குறோம்.
Hello. ஓகே,
நாங்கள் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் கொடுக்குறோம். ஆமாம் சார்.
அப்படிங்களா? சீப் அண்ட் பெஸ்ட் ஆனால் எந்த மாதிரி ஆன்லைன் ஒப்பிடலாமா, வேற மேனுஃபேக்சரை ஒப்பிடலாமா?
ஆன்லைன் சார், நாங்கள் மேனுஃபேக்சரிங் கிட்ட இருந்து டேரெக்டாகவே உங்களுக்கு கொடுக்குறோம் சார்.
சரிங்க.
அது மட்டும் இல்லாமல் நாங்கள் உங்களுக்கு ஆன்லைன்லேயும் உங்களுக்கு நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம் சார்.
அப்படிங்களா?
ஆமாம் சார்.
சரி, உங்களோட பட்டாசுகள் எங்கெல்லாம் சப்ளை ஆகுது?
சார் நாங்கள் ஆல் ஓவர் இந்தியாவுக்கும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் சார்.
ஓ, நார்த்துக்குலாம் அனுப்புறீங்களா?
ஆமாம் சார், சப்ளை தான் சார்.
இந்தியா ஃபுல்லாகவே சப்ளை ஆகுங்களா? இப்போ அவ்வளோ தூரம் அனுப்பும்போது எப்படி இந்த கொரியர் சார்ஜஸ் இதெல்லாம் கட்டுப்படி ஆகுங்களா?
சார் இல்லை சார், நாங்கள் பார்சல் டிரான்ஸ்போர்ட்டில் போட்டுருவோம்.
சரி, அப்படிங்களா?
அவங்க பே பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி போட்டுருவோம் சார். ஆமாம். இது வந்து நம்ம கிட்ட வந்து தீபாவளிக்கு ஜஸ்ட் ஒரு fifty days fifteen or twenty டேஸ்க்கு முன்னாடி வரைக்கும் தான் சார் இந்த ஆஃபர் போகும்.
இப்போ நார்த் ம் ஓ,
ஏன்னா அதுக்கு மேலேனா இது டிரான்ஸ்போர்ட் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் கூடிருது.
இப்போ நார்த் இந்தியாவுக்குலாம் நீங்கள் அனுப்புறீங்கன்னு சொல்கிறீங்களே, இப்போ பொதுவாக Sivakasi னாலாம் ப- பட்டாசு ஃபேமஸ், அது எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆமாம் சார்,
இப்போ நார்த் இந்தியாவுக்கும் இங்கேருந்து தான் சப்ளை ஆகுதுங்களா?
இங்கே இருந்தா சார் சப்ளை ஆகுது.
இனி இந்த சிவகாசி மாதிரி வேற அங்கே ஊரே இல்லைங்களோ?
இல்லை சார்.
சரி சரி, சூப்பர். இப்போ உங்களோட ஃபோக்கஸ் யாருமா? ஹோல்சேலரா இல்லை ரீட்டைலரா?
சார் நாங்கள் ஹோல்சேலுக்குமே கொடுக்குறோம், ரீட்டைலுக்குமே கொடுக்குறோம் சார்.
யாருக்கு நீங்கள் சப்ளை பண்ணுவீங்க? ஓ, ரீட்டைல். இப்போ ஒரு பீஸ் அந்த மாதிரி ஆர்டர் பண்ணா கூட அனுப்பிச்சிருவீங்களா?
கொடுக்குறோம் சார்.
ரொம்ப அருமை. இப்போ மினிமம் ரீட்டெயிலாக நான் வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ நான் மினிமம் ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணணும்?
கிட்ட வந்து டூ தௌசண்ட் ருபீஸ்லேருந்தே நம்ம கிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம் சார்.
இப்போ ரீட்டெயில்னா டூ தௌசண்ட் சொல்கிறீங்க, ஹோல்சேல்னா?
சப்போஸ் நீங்கள் ஹோல்சேலுக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான ப்ரைஸே வேற. நீங்கள் கால் பண்ணுங்க, அசந்து போவீங்க நீங்களே. கேசிஆர் கிராக்கர்ஸில் வந்து கிராக்கர்ஸ் வாங்கணும் அப்படின்னு தெரியாமல் இருப்பாங்க ஒரு சிலர். அப்படி உள்ளவங்களுக்காக நம்ம காம்போ பேக்கும் போட்டிருக்கோம் சார். அது வந்து three thousand, five thousand, seven தௌசண்டில் combo பேக் போட்டிருக்கோம்.
super. ம் ஓகே.
ஃபைவ் தௌசண்ட்க்கு ஃபிஃப்டி டூ போட்டிருக்கோம்.
சரி.
த்ரீ தௌசண்ட்க்கு வந்து ஃபார்ட்டி ஐட்டம்ஸும் செவன் தௌசண்ட்க்கு சிக்ஸ்டி ஐட்டம்ஸும் நாங்கள் போட்டிருக்கோம் சார் காம்போ.
ம் சூப்பர். ஓகே, நம்ம கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு வந்துடலாமா?
Okay sir.
KCR கிராக்கர்ஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நியூ மாடல்ஸ் நிறையா இருக்குது, வாங்க பார்க்கலாம். இப்போது குருவி ஆறுவாலேருந்தே ஸ்டார்டிங் ஆகுது. இது ரெண்டே முக்கால் குருவி, இது மூன்றரை லட்சுமி, பதினஞ்சு பாக்கெட் வரும். இது
அது என்ன ரெண்டே முக்கால் மூன்றரை
ஒவ்வொருதும் ஒவ்வொரு இன்ச்சாக இருக்கும். இது இது நாலு இன்ச்சு லட்சுமி.
அப்படிங்களா? சரி.
இந்த மூன்றரைக்கும் நாலுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும், பார்த்தா தெரியும் உங்களுக்கேன்னு.
ஓ சரி சரி. அளவு ஆ ம்
இது பத்து பாக்கெட் இருக்கும். ஆ இது நா நாலு இன்ச்சு. இது ஆமாம், சவுண்ட் மாறும்.
இந்த அளவை வச்சு தான் சத்தங்கள் மாறுமாண்ணே? சரி சரி
இது நாலு டீலக்ஸ், நாலரை டீலக்ஸ். இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் ஆகும். இதுவும் அதே மாதிரி பத்து பாக்கெட் தான்.
சரிண்ணே சரிண்ணே.
அதே மாதிரி இதுவும் இதுவும் ஒன்று தான். ஆனால் அந்த லட்சுமி மாறும், படம் மாறும். இது கோல்டு லட்சுமி, இது கோல்டு லட்சுமி, ரெண்டுமே ஒன்று தான்.
ம் ஓ, இதுதான் கோல்டு லட்சுமிங்களா?
பட் இது கோல்டு லட்சுமி, இது நார்மல் லட்சுமி, ரெண்டுமே சேம் தான்.
ஆ சரிங்கண்ணே. ஓகே தலைவா. நெக்ஸ்ட்.
கோல்டு லட்சுமிக்கு அப்புறம் இதுவும் இதே தான்.
ம்
இது டைகரில் வந்துடும். இதுவுமே நாலரை தான், நாலரை டைகர்.
சரிங்க.
இது அந்த இது மட்டும் மாறும், லேபிள் மட்டும் மாறும்.
ஓ சரிங்க சரிங்க.
மணி பேங்க், இது த்ரீ பீஸ் வரும்.
ம் சரிங்க.
மணி பேங்க் ஸ்டார்வெல் பிராண்டு.
ஓகே.
இது திருமலா சவரு.
ம்
திருமலா சவரில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஃபங்க்ஷன் வரும்.
ம் ம் ம்
இது காக் ஃபைட்டு, இது லாலிபப்பு, இது மொஜிட்டோ, இது ஃப்ரைட் பாப்கார்ன், இது பீகாக் ஃபெதரு, இது அல்ட்ரா வோல்டேஜ்.
சரிங்க. ஓ சரிங்க. சரி சரி
இதில் என்ன ஃபங்க்ஷன் இருக்கோ அதே ஃபங்க்ஷன் தான் வரும்
சரி. இதெல்லாம் என்ன மாதிரி இருக்கும்?
இருக்கும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டில் இருக்கும்.
சரி சரி. ம்
அயன் பிராண்டில் லெமன் ட்ரீ, இது இதுவும் இந்த ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும்.
ம்
இதில் என்ன போட்டிருக்கோ இந்த ஃபங்க்ஷன் வரும்.
சரி.
இதுலேன்னு நாலு வெரைட்டிஸ் இருக்குது.
ம் ம் ஓ சரிங்க
இது ஆம்பர் லெமன் ட்ரீல, இது லெமன் ட்ரீல எல்லோ,
சரிங்க.
இது லெமன் ட்ரீல பர்பிள், பர்பிள் கலர் வரும்.
ஆ சரி. ஓகே.
இது லெமன் ட்ரீல சில்வர் வரும்.
சரிங்க.
சில்வர் எல்லாம் பிராண்டட் சார்.
எல்லாம் பிராண்டடோ? சரி சரி.
அதே மாதிரி இதில் வடிவேல், வடிவேல் பிராண்டோடது.
ம் சரிங்க. யார் ஆக்டர் வடிவேலா?
இதில் எப்படி ஆ நோ நோ இது வடிவேல் ஃபயர்ஸ், Sivakasi யில் ஃபேமஸான ஃபயர்ஸ்.
சரி சரிங்க சரிங்க. ஆ
இது ஒரு பிராண்டு. இது மேலே போய் வெடிச்சு சக்கரை மாதிரி சுத்தும் மேலே.
ஓ அப்படி இதே மாதிரி இருக்குமா?
ஆமாம், வானவெடி மாதிரி மேலே போய் சக்கரை மாதிரி சுத்தும்.
சரி சரி சரி.
அது
சூப்பரு. ஆ
பெஸ்ட் ரைடர். இதுவும் அஞ்சு பீஸ் இருக்கும்.
சரிங்க.
இதுவும் இதை விட இது பெருசு. இது அவ்வளோ.
ஓ அப்படியா? சரி. கலர் கலராக இருக்குது.
அதை விட ஆமாம் கலர் கலராக இருக்கும். இதை விட சவுண்ட் அதிகமாக வரும்.
நான் டேப்புன்னு நினச்சேன். சரி சரி.
இது நீங்கள் வெறும் ஸ்பார்க்லர்ஸ் தான் பார்த்துருப்பீங்க.
ஆ
இதில் அம்பர்லா டைப்பில் இருக்குது இந்த ஸ்பார்க்லர்ஸ். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பிடிச்சது.
அப்படிங்களா? ஓ
இது எப்படின்னா கீழே ஒன் சைடு நம்ம பற்ற வச்சோம்னா இது மாதிரி அம்பர்லா டைப்பில் அப்படி சுற்றி வரும்.
அப்படியா? ஆ.
ஆமாம்,
இது நம்பர்ல டைப்ல எப்படி வந்துச்சுன்னா அப்படியே அப்படியே கிராக்கிங் வந்துக்கிட்டே இருக்குமா?
கிராக்லிங் வந்துட்டே இருக்கும்.
சரி
திருப்பி இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதிலே கம்பியை அடுத்து ஆட் பண்ணோம்னா அடுத்து யூஸ் ஆகிக்கிடும்.
சரி சரி. கம்பி மத்தாப்பு. ஆ
ஆமாம், கம்பி மத்தாப்பு. ஃப்ரெண்ட்ஸ் பிராண்டில் welcome show அஞ்சுமே அஞ்சு கலர் வரும்.
ஆ ஆ
ஒன்று ஒன்று ஸ்டார்ட் ஆகி ஒன்று முடிய ஒன்று அஞ்சு வரைக்கும் ஃப்ளாஷ் ஆகும்.
ஆ. ஓ, இந்த மாதிரி வருமா?
ஆமாம், அஞ்சு இது வரும்.
பூச்சண்டா அஞ்சு அஞ்சுமா? சரிங்க, ஓகே.
ஆனால் ஒராட்டி கலர் இது. இது இதுவும் ஃப்ரெண்ட்ஸ் பேரோஸ் தான்.
மோனோ ட்ரை கலர். சரிங்க.
இது எப்படின்னா welcome show எப்படின்னா அஞ்சு ஒன்று ஒன்றை ஃபயர் பண்ணால் அஞ்சு இது இதாகுதோ, இது சிங்கிள் சிங்கிளாக வைக்கணும்.
சரி.
இதுவும் அஞ்சு கலர் தான், சிங்கிள் சிங்கிளாக இருக்கும்.
சரிங்க, சரி. ஓ.
இது ஸ்டார் ஸ்டார்வெல் பிராண்டோட ஈமு எக்கு.
ம். ம்.
இது எப்படின்னா இதில் ஒன் ஒரு இதில் ஃபயர் ஃபயர் பண்ணோன்னா புஸ்வான மாதிரி வந்து அதுக்கப்புறம் எக் வரும்.
ம். சரி. ஓ, எக்கு வருமா?
ஆமாம், இந்த ஃபங்க்ஷன் மாதிரி வரும் எக்கு.
சரி சரி, ஓகே. கீழே முட்டையே வந்துருமா?
ஆமாம், முட்டை வந்துடும்.
<laughs>
இது டின்னு, இது கலர்ஃபுல்லாக இருக்கும். இதுலேயுமே ரெண்டு மூணு வெரைட்டிஸ் இருக்குது.
சரிங்க.
இதுவும் கலர்ஃபுல்லாக தான் இருக்கும்.
ம்.
இதுவும் ஃபவுண்டைன் டைப் தான்.
சரிங்க. வேற?
இது வாட்டர் குயின், ஸ்டார்வெல் பிராண்டோட வாட்டர் குயின். இது இந்த கை வச்சா தொட்டா சுடாத சொல்லுவாங்க, அந்த இது.
ஆமாம். ஓகே.
Gold is gold. இது எப்படின்னா ஓலை வெடி, ஓலை வெடி சொல்லுவாங்க ஸ்டார்வெல்ல.
ம். ம்.
இது இருபத்தஞ்சு பீஸ் இருக்கும்.
ம்.
ஓலை வெடி நீங்கள் பழைய ஆள்களுக்கு தெரியும் ஓலை வெடி.
ம்.
அதுக்கு பதில் இது இப்போ நியூ வெரைட்டிஸ் மாதிரி கொண்டு வந்துருக்காங்க.
அப்படிங்களா? சரி, ஓகே.
ஸ்டார்வெல்லோட ஃபோர் இன்ட்டு ஃபோர் வீல். இது எப்படின்னா தாமரை பூ மாதிரி சுத்தும்.
சரி. ம். ஓ.
அஞ்சு பீஸ் இருக்கும் உள்ளக்க.
சரிங்க, சரி.
பீகாக், இது மூணு சைடு பீகாக் எப்படி மயில் தொகையை விரித்து இது பண்ணுற மாதிரி இருக்கும்.
சரி. ம்.
இதில் நம்ம எடுத்து இதில் வைக்கணும்.
ம்.
வச்சோடனே அதில் நம்ம மாதிரி வரும்.
ம். ம்.
கடா பீகாக்கும் இருக்குது அதுலன்னு.
ம். ம்.
இது சின்னது, இது பெருசு.
சரிங்க.
இது டாப் கன்னு. இது எப்படின்னா சின்ன பிள்ளைங்களுக்கு குழந்தைங்களுக்கு கன் எப்படி சுடுற மாதிரி இருக்கும், அது மாதிரி இருக்கும்.
ம். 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 ஓகே.
இதில் அஞ்சு பீஸ் இருக்கும்.
ம்.
இந்த இது மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சின்ன நியூ வெரைட்டிஸ் கெனான் பால்.
ம். ம். ம்.
இது எப்படின்னா கிட்கேட் மாதிரி சவுண்ட் வரும்.
ம்.
பால் டைப்பில் நம்ம ப்ளஸ் பண்ணி கீழே போட்டுடலாம்.
ஓகே.
Golden drops.
ம்.
இது எப்படின்னா கோல்டு கலரில் வரும் ஃபவுண்டைன்.
ம். ம். இது.
இது பீகாக் ஃபெதர்.
ம்.
இது பீகாக் எப்படி அந்த மயில் தொகை மாதிரியே இருக்கும். இது சிங்கிள் சிங்கிள் சவர், அஞ்சு பீஸ் இருக்கும்.
ம். ம்.
இதில் வந்து போலம் சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அஞ்சுமே அஞ்சு கலர், அஞ்சு டிஃப்ரெண்ட் இருக்கும்.
ம். ம்.
இதில் இது சின்னது மட்டும் இல்லை, இதுலேயே பெருசு இருக்குது நம்ம கிட்ட.
ம். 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 ம்.
இதையும் பாருங்க.
ம்.
இது சின்னது, இது ஸ்மால், இது பிக்கு. இது டெடின்னு சொல்லி வரும்.
சரி.
இதுவுமே அஞ்சு கலர் தான்.
ஓகே.
இது சின்சன், சின்சன் ஆயிரம் வாலா எப்படி வெடிக்குதோ அந்த ஃபங்க்ஷன் இருக்கும்.
ம். ஆ. சரி.
நூறு வாலா ஈக்குவல் இருக்கும். இது டிஜிட்டல் வாலா. இது
சரிங்க, சரிங்க, சரிங்க.
Ninety watts.
ம்.
இதுவும் அதே மாதிரி தான்.
ம்.
இதுவும் வாலா சவுண்டு கேட்கும்.
சரிங்க.
நம்ம பார்க்க போகிறது ஹண்ட்ரட் லைக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் பிராண்ட்ல இருந்து.
ம்.
இது எப்படின்னா டைமிங் அதிகமாக இருக்கும்.
சரிங்க. ம்.
அந்த சவுண்ட் இது கேட்கும்.
சரிங்க.
அதே மாதிரி டைமிங் அதிகமாக இருக்கும். இது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சரிங்க.
இது பேட் அண்ட் பால்.
ஓகே.
இது எப்படின்னா குழந்தைங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம்.
இது பால்ல நம்ம கலர் ஸ்மோக் வரும்.
ம்.
குழந்தைங்க அது ரெண்டாவது யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பேட்டு பென்சில் டைப்ல வரும்.
ம். ம்.
இதை நம்ம இப்படி யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி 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 சரி. ஆ.
இது ரேஸ்மா பிராண்டில்.
ஓப்போவா?
ஆ ஓப்போ.
சரிங்க.
இது ஃபோன் டைப்ல வரும்.
சரி.
இதுலேன்னு ஆப்பிள், ஓப்போ, போக்கோ எல்லாமே இருக்கு.
ஆ. அப்படியா? இது என்ன ஃபோன் டைப்னா எனக்கு புரியலையே, காட்டுங்க பார்ப்போம்.
ஆமாம்
ஃபோன் டைப்பில் பட்டாசா?
ஆமாம். இதில் ஃபவுண்டைன் மட்டும் வராது. இதில் ஸ்மோக் வந்து ஃபவுண்டைன் வரும்.
ம். ஃபோன் டைப்பில் கிராக்கர்ஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஆமாம், ஸ்மோக் ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டாவது ஃபவுண்டைன் வரும்.
ம். ம். மேலே இருந்தா?
சவர். ஆமாம், சரி.
ஓகே ஓகே, சூப்பர்மா.
New arrival.
Jai ஹனுமானா?
ஆமாம், ஜெய் ஹனுமான்.
சரிங்க.
இது கதாய் தான் சொல்லுவாங்க.
சரிங்க.
இது நியூ மாடல் தான், இந்த வருஷம் வந்திருக்கு.
இது என்ன செய்யும்?
ஃபர்ஸ்ட் ஒரு கலர் வந்துட்டு ரெண்டாவது ஒரு கலர் வரும்.
ஓகே.
இது சின்ன பிள்ளைங்க இது யூஸ் பண்ண உடனே சின்ன பிள்ளைங்களும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
கிட்டாரு இதுவும் இந்த வருஷம் நியூ அரைவல் தான்.
ம்.
இதுவும் புஸ்வானம் தான்.
ஓ, இதுவும் புஸ்வானம் தானா?
புஸ்வானம் தான். இது எப்படின்னா வாட்டர் குயின் மாதிரி கை வச்சா ஒன்றும் செய்யாது.
டிஃப்ரெண்ட்.
இது மாதிரி புஸ்வானம் மாதிரி வரும்.
அப்படியா? சரி சரி.
பென்சில் டைப்பில் தான்.
ஆ.
குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். அவங்களும் கிட்டார் மாதிரி இது இது பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி பாருங்க, கிட்ட அது மாதிரி crackers.
Crackers.
Okay.
ஆமாம், மலையில தான் நனைஞ்சிருப்பீங்க. இப்போ கிராக்கர்ஸ் மலையிலையும் நனைவீங்க. இது சோட்டா ஃபேன்சி.
அப்படிங்களா?
ஆமாம், இதுதான் எல்லாரோட ஸ்மாலு, சின்னது.
சரிங்க.
இது ஒன்னே முக்கா ஜாவா பிராண்டு.
ஓகே. ஓகே.
இது ஒன்னே முக்கா பைப்பு. இது ஜாவாலேன்னு த்ரீ பீஸ் பைப்பு.
சரிங்க.
இந்த ஒன்னே முக்கா பைப்பே த்ரீ பீஸாக இருக்கும்.
சரிங்க.
பாண்டியனில் மூணு இன்ச்சு பைப்பு இது.
சரிங்க.
இது பாண்டியனில்
ம்.
மூன்றரை இன்ச்சு பைப்பு.
சரிங்க.
நாலு கலர், நாலு வெரைட்டிஸ். ஜாவா பிராண்டில் இதுவும் மூன்றரை இன்ச்சு பைப்பு தான்.
ம். சரிங்க.
இதுவும் ஜாவா பிராண்டு. இதுவும் பயங்கரமாக இருக்கும்.
ஓகே. Okay okay.
Niagara Falls. இது தென்னை மரம் மாதிரி விரியும்.
ஓ, அப்படிங்களா?
ஆமாம்.
சூப்பரு. ஆ, நெக்ஸ்ட்டு.
இது செல்லம்ஸ் பிராண்ட்ல இருந்து ட்வின்ஸ் பாலு, டபுள் பால்.
சரிங்க. ஆ.
இது ஒரே இதில் ரெண்டு ஃபங்க்ஷன் வரும். இது மட்டும் கிடையாது, இது ரெட் அண்ட் கிரீனு.
ம். ம்.
இது மாதிரியான நாலு வெரைட்டிஸ் இருக்கு இதில்.
ம். ஓகே.
ஆமாம். இது வடிவேல் பிராண்ட்ல இருந்து நாலு இன்ச்சு பைப்பு.
ம்.
இதுவும் சூப்பராக இருக்கும். இது ஒயிட் ஹவுஸு. இது ஒயிட் கலரில் வெடிக்கும்.
சரிங்க.
இதில் என்ன ஃபங்க்ஷன் போட்டிருக்கோ அந்த ஃபங்க்ஷன் வெடிக்கும்.
ம். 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 ம்.
இது வாவ் பர்பிள், பர்பிள் கலரில் மேலே போய் வெடிக்கும்.
சரி. ஓ, அப்படிங்களா?
ஆமாம். எல்லோ, பிங்க்கு, ஆரஞ்சு எல்லாமே இருக்குது இதுலேன்னு.
ஆ.
இது செல்லம்ஸ் பிராண்டோட நாலு இன்ச்சு பைப்பு.
சரிங்க.
இது வடிவேலில் நாலு இன்ச்சு பைப்பு.
ஓ.
ரெண்டு பீஸ் இருக்கும் இதில்.
சரிங்க.
இதுவும் அதே மாதிரி ரெண்டு கலர்ஸ் இருக்கும். இது ஒயிட்டு, ஒன்று சன்ரைஸு.
சரிங்க. சரிங்க.
காட்டுக்கு ராஜா சிங்கம் மாதிரி பைப்புக்கு ராஜா அந்த பிந்து பைப் தான். சிக்ஸ் இன்ச்சு.
சரிங்க. ஆ.
இதோட லென்த்தை பாருங்க நீங்களேன்னு.
போரிங்கே போட்டுடலாம் போல இருக்கு. ம் சூப்பர். Okay G.
ரவிக்கனால சிக்ஸ் தௌசண்ட் பார்க்குறோம்.
ஆ சரி சரிங்க
இதுவும் ஃபவுண்டைன் தான். இதுவும் இந்த அந்த வாட்ஸ் மாதிரி சவுண்டு கேட்கும்.
சரிங்க. வேற?
ரவிக்கனால பீகாக்.
ஆ
இது இதில் என்ன இருக்கோ இதே இதே ஃபங்க்ஷன் தான் இதில் வரும்.
சரிங்க சரிங்க சரிங்க.
ரவிக்கனால ட்வீட் அப்படி சொல்லி ஒரு இது இருக்குது. இந்த ஃபங்க்ஷன் தான் இதுலேயும் வரும் ரவிக்கனால.
ம் சரிங்க.
மொத்தம் இது நாலு ஃபங்க்ஷன் இருக்குது இந்த இதில்.
ம்
ஃப்ரெண்ட்ஸ் பிராண்ட்லேருந்து ஃப்ளை மேஜிக் எல்லா சவருமே அஞ்சு பீஸ் தான் இருக்கும்.
ம் ம்
இந்த ஃப்ளை மேஜிக்கில் ஆறு பீஸ் இருக்கும். இந்த சவரு சூப்பராக இருக்கும்.
ஓகே ஓகே. ம்
நார்மல் ஃபவுண்டைன் மாதிரி வரும். ஆனால் வாலாவுக்கு ஈக்குவலாக அந்த சவுண்டு வரும். ஒரு அரை போஸ்ட் லெவலுக்கு போகும். அதே மாதிரி சவுண்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். சூப்பராக இருக்கும். இந்த மந்தில் ரேட்டு கம்மியாக இருக்கும். நெக்ஸ்ட் மந்த்னா ரேட்டு கூடிரும். அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட் சார்ஜும் அதே மாதிரி இந்த மந்த்னா ரேட்டு கம்மியாக இருக்கும், நெக்ஸ்ட் மந்த்னா ரேட்டு கூடிரும். எல்லாரும் நினைக்கிறீங்க வீட்டில் இப்போ இப்போயே வாங்கி என்ன பண்ண பதத்து போயிரும் நினைக்கிறீங்க. ஆனால் அப்படிலாம் ஒன்றும் செய்யாது. இது ஃபைவ் இயர்ஸ் கேரண்டி. அஞ்சு வருஷம் ஆனாலும் அன்னைக்கு பீஸ் மாதிரி ஃப்ரெஷ்ஷாக.
ஓகே மேடம், இப்போ இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது, இவ்வளோ ரேஞ்சஸ் இருக்குது. இப்போ இதெல்லாம் எந்த மாதிரி நீங்கள் அனுப்புவீங்க? இன்றைக்கி ஆர்டர் எப்படி ஆர்டர் பண்ணது, உங்ககிட்ட எப்படி பேமெண்ட் பண்ணுறது, அமிச்சா எவ்வளோ நாளில் டைம் எடுக்கும், என்ன மாதிரி பேமெண்ட் சிஸ்டம்லாம் வச்சுருக்கீங்க?
சார் நீங்கள் நீங்கள் இன்னைக்கு ஆர்டர் பண்ணீங்கன்னா இன்னையிலேருந்து டூ டேஸ் த்ரீ டேஸில் வந்து உங்களுக்கு வந்துடும் சார். பண்டல் வந்துடும் சார்.
சரிங்க சரிங்க.
நீங்கள் டிரான்ஸ்போர்ட்
அதுக்கு டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ்லாம் யாரோடது?
டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் நீங்கள் சார் பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே, டூ பே போட்டு விட்டுருவீங்களா?
ஆமாம்.
ஓகே, வேறு எதுவும் என்னோட சப்ஸ்கிரைபருக்கு நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்களா?
நம்மக்கிட்ட ஆன்லைன் ஆஃப்லைன் மட்டும் இல்லாமல் ஹோல்சேல் ரீட்டைலுக்கும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது போக உங்களுக்கு வேற எதுவும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இங்கே கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த வருஷம் வரக்கூடிய தீபாவளியை நம்ம கேசிஆர் கிராக்கர்ஸோடைய பட்டாசுகளை வாங்கி என்ஜாய் பண்ணுங்க.
ஓகேம்மா, ஓகே ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். சப்போஸ் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட ஒப்பீனியனை கண்டிப்பாக கமெண்டில் டைப் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Aslam. நன்றி.